ரெண்டு ரெண்டா சேர்த்து தொழுவோம். லுஹர் அசரோட சேர்க்கிறேன், மகரிபை இஷாவோட சேர்க்கிறேன். சும்மா இருக்கும்போதே மிஸ் ஆயிடுச்சு, ஐயோ டைம் போயிடுச்சு. செய்வீங்களா? இந்த உலகத்தில் ஒரு சிஎம்ஓ மினிஸ்டரோ நமக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்திருந்து, ஒரு சிஎம்ஓ அப்பாயின்மெண்ட், எவனோ மினிஸ்டர் அப்பாயின்மெண்ட் கொடுத்திருந்து, எல்லாருடைய பேசக்கூடிய என்னுடைய குறை, கேட்கக்கூடிய உங்களுடைய குறை, நம் அனைவருடைய குறை. இந்த உலகத்தில் ஒரு உயர்ந்த மனிதனுக்கு தரப்பட்ட மதிப்பு நம்மை படைத்த அல்லாஹ்வுக்கு இல்லையா? அந்த ரப்புல் ஆலமீனுக்கு இல்லையா? அவன் அவ்வளவா இறங்கி போய்விட்டான். நஊது பில்லாஹ், அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். நேரம் அழைத்து விட்டால் இது என் இறைவனுடைய அழைப்பு. ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், எதை வானங்கள் பூமியிடத்திலே கொடுத்து அந்த அமானிதத்தை நிறைவேற்ற முடியாமல் போய்விடுமோ என்று அவைகள் பயந்து நடுங்கியதோ அந்த அமானிதத்தை அல்லாஹ் எங்கள் மீது சுமத்தி இருக்கிறான். அந்த அமானிதத்தை நிறைவேற்ற வேண்டிய நேரம் இது என்று பயந்து போய் ஓடுவார்களே, அப்படிப்பட்ட அமானிதம். அறிஞர்கள் சொல்லி காட்டினார்கள், இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன் கிதாபம் மவ்கூதா. நேரம் குறிப்பிடப்பட்ட கடமை. லுஹரை லுஹர் நேரத்தில் தான் தொழ வேண்டும், அசரை அசர் நேரத்தில் தான் தொழ வேண்டும். சர்வசாதாரணம் நம்முடைய காலங்களிலே. எது சர்வசாதாரணம்? 5 வேளை 4 வேளை தொழுதுறேன், ஃபஜ்ர் மட்டும் அடிக்கடி மிஸ் ஆயிடுது. அல் ஃபர்கு பைனல் முஃமினி வல் காஃபிரி தர்க்கு ஸலா. நீ மூமினா அல்லது காபிரா என்பது நீ தொழுகையை விடுவதை வைத்துத்தான் தீர்மானிக்கப்படும் என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். ஆனால் அந்த தொழுகை விடப்பட்டதை சர்வசாதாரணமாக நம்முடைய நாவுகளில் அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். சர்வசாதாரணமாக நம்முடைய நாவுகளில் மிஸ் ஆயிடுச்சு ஃபஜ்ர், ஃபஜ்ர் மிஸ் ஆயிடுச்சா? எவ்வளவு அழகான இலகுவான வார்த்தை. ஃபஜ்ர் மிஸ் ஆன நிலையில் அல்லாஹ்வை சந்தித்தால் நாம் யார்? தொழுகையை விட்ட நிலையில் அல்லாஹ்வை சந்தித்தால் நாம் யார்?